குந்தியினால் மனமுடைந்த கர்ணனும் கர்ணனின் மனதை தேற்ற கிருஷ்ணர் சொல்லிய உபதேசங்களும். மகாபாரத யுத்தத்தில் கர்ணன் பாண்டவர்கள் தரப்பிற்கு வர மறுத்து கௌரவர்களுக்காக அவர்கள் தரப்பில் இருந்து சண்டையிடுவதில் தீர்க்கமாக இருந்ததால் பாண்டவர்கள் உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்பதற்காக குந்தி கர்ணனை நேரில் சந்தித்து அவனிடம் நான் தான் உன்னை பெற்ற தாய் என்ற உண்மையை அவனுக்கு சொல்லி அவனை தன் தரப்பிற்கு வரச் சொல்லி அழைக்க, கர்ணன் இந்த உண்மை எனக்கு சில நாட்களுக்கு முன்பே தெரியும். உண்மை தெரிந்தும் நான் என் நண்பனுக்கு துணையாக இந்த போரில் பங்கு கொள்ளப் போகிறேன். நீங்கள் என் தாய் என்ற உண்மையும் பாண்டவர்கள் என் சகோதரர்கள் என்ற உண்மையும் என் மன உறுதியில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை. அவர்கள் என் தம்பிகள் என்று தெரிந்ததும் என் மனதில் மகிழ்ச்சி வந்தது என்னவோ உண்மைதான். ஆனால் என்னால் என் நண்பன் துரியனை விட்டு உங்கள் தரப்பிற்கு ஒருபோதும் வர முடியாது ராஜமாதா. நான் என் முடிவில் தீர்க்கமாகத்தான் இருப்பேன். என்னை மன்னியுங்கள் என்று சொல்லி குந்தியிடம் வர முடியாது என்று மறுத்துவிடவே குந்தி தன் மற்ற குழந்தைகள் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கர்ணனிடம் அர்ஜுனன் மீது நீ எந்த ஒரு சக்தி வாய்ந்த கணையையும் ஒரு முறைக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது என்றும் அர்ஜுனனை தவிர்த்து எனது மற்ற நான்கு மகன்களையும் நீ தாக்கக்கூடாது. யுத்தம் நடக்கும்போது அவர்களே உன்னிடம் வந்து சண்டையிட்டாலும் நீ அவர்கள் நால்வரில் ஒருவரை கூட தாக்கக்கூடாது என்றும் இரண்டு வரம் கேட்கவே மனமுடைந்த கர்ணன் குந்தியிடம் வேறு எதையும் பேசாமல் அவள் கேட்ட இரண்டு வரங்களை கொடுத்து அனுப்பினான். ஆனால் குந்தி சென்ற பின் கர்ணன் பெற்றவளை அம்மா என்று சொல்லி உலகறிய அழைக்கும் கொடுப்பனை தான் நமக்கு இல்லை என்றால் வாழ்வின் ஒரு நொடியை கூட தாயின் அன்பை அனுபவிக்கும் பாக்கியம் கூட நமக்கு இல்லாமல் போய்விட்டதே. நான் தான் நதியில் வீசப்பட்ட அவர்கள் தலைமகன் என்ற உண்மை தெரிந்தும் முப்பது வருடங்களாக அதை மறைத்து ரகசியமாக தனக்குள்ளே வைத்திருந்த குந்தித்தாய் இன்றாவது என் பிறப்பை பற்றி சொல்ல மனம் வந்து என்னை தேடி வந்துள்ளார்களே என்று நான் மகிழ்ந்த கன நொடியில் அவர்கள் வந்ததற்கான காரணம் நான் இல்லை என்பதை வெளிப்படையாக சொல்லாமல் பாண்டவர்கள் உயிரை காப்பாற்றத்தான் என்னிடம் வந்துள்ளேன் என்று எனக்கு புரிய வைத்து விட்டார்களே. இப்படி தாயின் அன்பை ஒரு கன நொடி கூட அனுபவிக்க முடியாமல் போகும் அளவிற்கு நான் யாருக்கு என்ன தீங்கு செய்து விட்டேன்? அப்படி என்னதான் நான் பாவம் செய்து விட்டேன்? இப்படி பெற்ற தாயே மகன் என்று என்னை ஏற்க முடியாமல் என் மீது அன்பு இல்லாமல் இருக்கும் அளவிற்கு நான் என்னதான் பாவம் செய்து விட்டேன் என்று எண்ணி தனக்குள்ளே கேட்டு அழுது கொண்டிருந்தான். அப்பொழுது கர்ணனுக்கு தன் மனதில் ஓடும் எண்ணங்களை யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் இப்பொழுது அவனுக்கு இருக்கும் மன வலியை மனக்குறையை அவனால் யாரிடமும் சொல்லி தன் மனதை தேற்றிக் கொள்ள முடியாது. ஏனென்றால் கர்ணன் மனவலியை புரிந்து கொண்டு யாராலும் அவனுக்கு ஆறுதல் சொல்லவும் முடியாது. அதே சமயம் கர்ணன் யாரிடமாவது சொன்னால் அவனது பிறப்பின் ரகசியம் வெளிப்பட்டுவிடும். அதை கர்ணன் விரும்பவில்லை. அதனால் என்னதான் நாம் செய்வது என்று புரியாமல் நதிக்கரையில் குந்தியிடம் பேசிய அந்த இடத்திலேயே நின்று அந்த நாள் முழுவதும் அழுது கொண்டிருந்தான். அப்பொழுது கர்ணனுக்கு தன் மனதில் இருக்கும் சந்தேகங்களுக்கு கிருஷ்ணன் ஒருவனால் மட்டுமே தெளிவு கொடுக்க முடியும் என்று புரிந்தது. அதனால் கர்ணன் கிருஷ்ணரை நேரில் தேடிச் சென்றான். கிருஷ்ணரை நேரில் கண்டதும் கர்ணன் அவரிடம் என் பிறப்பின் ரகசியத்தை என்னிடம் சொல்லி தெளிவாக இருந்த என் மனதில் சஞ்சலத்தை உண்டாக்கினாய். பெற்ற தாய் யார் என்று தெரிந்தும் அவளை உரிமையுடன் அம்மா என்று அழைக்க முடியவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் என்னிடம் என் தாயை அவரது மற்ற மகன்களை காப்பாற்ற அனுப்பி குந்தி தாயின் மனதில் பாண்டவர்கள் மீது இருக்கும் அன்பில் சிறிது கூட என் மீது இல்லை என்று உணர்த்துவது போல் செய்து என் மனதை இப்படி துக்கள் துக்களாக உடைத்து விட்டது உன் மனதிற்கு இன்பத்தை அளித்து விட்டதா கிருஷ்ணா என்றான் கர்ணன். என் செயல்கள் அனைத்தும் போரின் முடிவை நோக்கி செயல்பட்டதே தவிர உன் மனதை தாக்க அல்ல கர்ணா. நீ அதர்மத்திற்கு துணையாக நின்று கொண்டிருக்கிறாய். தர்மத்தின் நிலைப்பாட்டிற்காகத்தான் நான் அப்படி செய்தேன் என்றார் கிருஷ்ணர். போரின் முடிவை நோக்கி நீ செயல்படுத்தும் அத்தனை அசைவுகளும் என்னையும் என் மனதையும் எந்த அளவிற்கு காயப்படுத்துகிறது என்பது உனக்கு தெரியுமா மாயவனே? ராஜமாதா குந்திக்கு அவரது திருமணத்திற்கு முன்பே முறையற்ற குழந்தையாக பிறந்தது என் தவறா? நான் அவரிடம் திருமணம் நடைபெறுவதற்கு முன்பே சூரிய தேவருக்கு மந்திரத்தை சொல்லி அழைக்கச் சொல்லவில்லையே. குந்தியின் ஆர்வ கோளாறால் பிறந்தேன் என்பதை தவிர்த்து நான் செய்த தவறுதான் என்ன? தன் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டி ராஜமாதா குந்தி நதியில் விட்ட என்னை சூத குலத்தில் பிறந்த எனது வளர்ப்பு தந்தையான அதிரதர் கண்ணில் நான் தென்பட்டது என் விருப்பத்தால் தான் நடந்ததா? உண்மையான தாய் அன்போடு ராதை தாயும் தந்தையின் நேசத்தோடு அதிரதரும் என்னை நல்ல பண்புகளுடன் என்னை வளர்க்காவிட்டால் என் நிலை என்னவாகி இருக்கும் என்று உன்னால் உணர முடிகிறதா கிருஷ்ணா? வில்வித்தையில் எனக்கு இருந்த அறிவை வளர்த்து கொள்ள விரும்பி துரோணரிடம் சென்றபோது சத்திரிய குலத்தில் பிறக்காதவன் சூதபுத்திரன் என்று சொல்லி எனக்கு வித்தையை கற்றுத்தர துரோணர் மறுத்துவிட்டார். கிருபாச்சாரியாரின் கருணையால் எனது வில்வித்தையின் அறிவை நான் வளர்த்து கொண்டு துரியோதனன் வார்த்தையை தட்ட முடியாமல் சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை பற்றி கற்றுக்கொள்வதற்காக பரசுராமரிடம் சென்றேன். எனக்கு சக்தி வாய்ந்த அஸ்திரங்கள் அத்தனையும் கற்றுத்தந்த பரசுராமரோ இந்திரதேவன் செய்த சதியால் நான் கற்ற வித்தை அத்தனையும் எனக்கு தேவைப்படும் முக்கியமான நேரத்தில் மறந்து போகும் என்று எனக்கு சாபமளித்து விட்டார். நான் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது தற்செயலாக நான் செலுத்திய ஒரு அம்பால் தாக்கப்பட்டு ஒரு பசு இறந்து விட்டது. இதில் என் தவறு என்ன இருக்கிறது? பயிற்சியில் விடப்பட்ட அம்பு என்னை அறியாமல் தாக்கியதற்கு அந்த பசுவின் உரிமையாளன் நான் உதவியற்ற நிலையில் இறந்து போகும்படி சாபமளித்து விட்டார். திறமையுள்ளவன் தான் திரௌபதியை மணக்க தகுதியுள்ளவன் என்பதற்காகத்தானே வானில் இருந்த மீனின் கண்ணை மட்டும் தாக்கும் போட்டியை வைத்தனர். என் திறமையில் என்ன குறை இருந்தது? அங்கு என் திறமையை செயல்படுத்த கூட வாய்ப்பளிக்காமல் என் பிறப்பை வைத்து என்னை அவமானப்படுத்தி விட்டனர். என்னை பெற்ற தாயான குந்தி அன்னையும் நான் தான் அவர் பெற்ற மகன் என்ற உண்மை தெரிந்தும் முப்பது வருடங்களாக தனக்குள் வைத்து கொண்டு யுத்தம் நடக்கப் போவது உறுதியான பிறகு இப்பொழுது என்னிடம் வந்து உண்மையை சொன்னார். அதுவும் எனக்காக இல்லை, அவருக்கு பிறந்த மற்ற மகன்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தானே என்னிடம் இந்த ரகசியத்தை உடைத்தார். இப்படி பெற்ற தாயிலிருந்து என் வாழ்வில் சம்பந்தப்பட்டுள்ள ஒவ்வொருவரும் என்னை அவமானப்படுத்தி புறக்கணித்த போது என் நண்பன் துரியோதனன் ஒருவன்தான் என் திறமைக்கு மதிப்பளித்தான். இன்று நான் என்னை சிறந்த வீரன் என்று சொல்லிக்கொள்ள முடிகிறது என்றால் அது என் நண்பன் துரியோதனன் எனக்கு வாய்ப்பை பெற்று தந்ததால் தானே. என் வாழ்வில் நான் பெற்ற அத்தனை நன்மைகளும் துரியோதனன் ஒருவன் செய்த தயவு காரணமாகத்தான் நான் அடைந்தேன். இப்படி நன்மைகள் மட்டுமே எனக்கு செய்த என் நண்பனின் தரப்பில் நின்று அவனுக்கு துணையாக இருப்பதில் என்ன தவறு இருக்கிறது? எதற்காக நீ என்னை இப்படி மனதால் துன்புறுத்தி கொண்டிருக்கிறாய் என்று தன் மனதில் இருந்த அத்தனை ஆதங்கங்களையும் கிருஷ்ணரிடம் வெளிப்படுத்தினான் கர்ணன். கர்ணன் சொல்லியது அத்தனையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த கிருஷ்ணர் கர்ணனிடம், கர்ணா, நான் சிறையில் பிறந்தேன். நான் பிறப்பதற்கு முன்பே மரணம் எனக்காக காத்து கொண்டிருந்தது. நான் பிறந்த சில நொடிகளிலேயே இரவோடு இரவாக என் பெற்றவர்களிடமிருந்து பிரிக்கப்பட்டேன். நீ சிறுவயதிலிருந்தே தேர், குதிரை, வாள், வில், அம்பு என்று ஒரு சத்திரியனுக்கு தேவையான சத்திரியன் விரும்பும் சத்தங்களை கேட்டு வளர்ந்தாய். ஆனால் நான் என் சிறு வயதிலிருந்து மாட்டு சந்தையின் கொட்டகையையும் மாடுகளின் சாணத்தின் வாசத்தையும் மாடுகளின் சத்தத்தையும் தான் கேட்டு வளர்ந்தேன். நான் நடைபழகுவதற்கு முன்பே என்னை அழிப்பதற்கு பல முயற்சிகள் நடந்தது. எனக்கு உரிய வயதில் யுத்த பயிற்சியும் கிடைக்கவில்லை, கல்வி அறிவும் கிடைக்கவில்லை. என் மக்கள் அனைவரும் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் அத்தனைக்கும் நான் தான் காரணம் என்று என்னை குற்றம் சாட்டினார்கள். உரிய வயதில் கல்வியை பெற்ற நீ உனது ஆசிரியரால் உன் அறிவு கூர்மைக்காகவும் வீரத்திற்காகவும் நீ பாராட்டப்பட்ட போது நான் கல்வியையும் யுத்த பயிற்சியையும் பெற்றிருக்கவில்லை. பதினாறு வயதில் நீ உன் கல்வியை முடித்த போதுதான் நான் என் பதினாறாவது வயதில் குரு சாந்தீபனியின் குருகுலத்தில் சென்று கல்வியை கற்கவே ஆரம்பித்தேன். நீ விரும்பிய பெண்ணை உன்னால் மணந்து கொள்ள முடிந்தது, திரௌபதி ஒருவளை தவிர்த்து. ஆனால் நான் விரும்பிய பெண்ணை என்னால் மணந்து கொள்ள முடியவில்லை. என்னை விரும்பிய பெண்ணை தான் நான் மணந்து கொண்டேன். எனது குலமான யாதவ வம்சத்தை ஜராசந்தனிடம் இருந்து காப்பாற்றுவதற்காக யமுனை நதிக்கரையிலிருந்து வெகு தொலைவில் உள்ள கடற்கரைக்கு எனது முழு சமூகத்தையும் நான் புலம் பெயர்த்து நகர்த்த வேண்டியிருந்தது. என் மக்களை காப்பாற்றுவதற்காக என் தலைநகரத்தையே நான் மாற்ற வேண்டியதாக இருந்தது. ஆனால் எனக்கு எஞ்சியது என்னவோ நான் கோழை என்ற பெயர்தான். நடக்கப் போகும் மகாபாரத யுத்தத்தில் ஒருவேளை துரியோதனன் வெற்றி பெற்றான் என்றால் நல்ல நண்பன் என்ற பெயர் உனக்கு கிடைக்கும். சிறந்த வீரன் நீதான் என்ற பட்டமும் உனக்கு கிடைக்கும். மேலும் பல பயன்களும் உன்னை வந்து சேரும். ஆனால் பாண்டவர்கள் அணி வெற்றி பெற்றால் எனக்கு என்ன கிடைக்கும்? நான் அடைய போகும் பயன்தான் என்ன? போர் நடந்ததற்கான காரணம் நான் தான் என்றும் இத்தனை லட்சம் உயிர்களும் இழந்ததற்கு காரணம் நான் தான் என்ற பழியும் தான் எனக்கு மிஞ்சும். நான் அடைய போகும் பயன் என்னவோ வெறும் பழி மட்டும்தான். ஒவ்வொருவரும் தன் வாழ்க்கையில் சவால்களை சந்தித்து தான் ஆக வேண்டும் கர்ணா. வாழ்க்கை யாருக்கும் எளிமையானதாகவும் இனிமையானதாகவும் இருக்காது கர்ணா. எது தர்மம் எது தர்மம் என்று செயல்படுவதில்தான் கர்ம வினைகள் அனைத்தும் அடங்கும். நாம் எத்தனை முறை வீழ்த்தப்பட்டோம், எத்தனை முறை இழிவுபடுத்தப்பட்டோம் என்பதை விட அந்த நேரத்தில் நாம் எப்படி நடந்து கொண்டோம் என்பதுதான் முக்கியம் கர்ணா. வாழ்க்கையில் நமக்கு நிகழ்த்தப்பட்ட அநீதிகள் நமக்கு தவறான பாதையில் செல்வதற்கான உரிமையை வழங்கிவிடாது கர்ணா. வாழ்வின் சில தருணங்கள் கடினமானதாக இருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் கர்ணா. விதி என்பதும் கர்மா என்பதும் நாம் அணிந்து செல்லும் காலணிகளை பின்பற்றி வருவதில்லை. நாம் நடந்து செல்லும் பாதையை தான் பின்பற்றி வரும். நீ துன்பத்தை அனுபவித்து வாழ்ந்தது போலே தான் நானும் துன்பத்தை அனுபவித்து வாழ்ந்தேன். என்னால் தர்மம் எது அதர்மம் எது என்று புரிந்து செயல்பட முடிகிறது என்பதால் தான் என் மனம் தெளிவாக இருக்கிறது. உன்னால் அப்படி தரம் பிரித்து பார்க்க முடியாமல் போனதால் தான் நீ இப்படி மனமுடைந்து தவித்துக் கொண்டிருக்கிறாய் என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் உபதேசங்களை கேட்டதற்கு பின் கர்ணன் தான் தேர்ந்தெடுத்திருக்கும் பாதைதான் இப்பொழுது நமது துன்பத்திற்கு காரணம் என்று உணர்ந்து குந்தியின் செயல்பாட்டு மீது இருந்த தன் மன ஓட்டத்தை நிறுத்தி யுத்த பயிற்சியில் தன் மனதை செயல்படுத்த தொடங்கினான் கர்ணன். இதுபோல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.